உங்கள் எல்லா கடனையும் ஒரே ஒரு துஆ தீர்த்து வைக்கும் என்று நான் சொன்னால் நம்புவீர்களா? இது நடக்கவே முடியாதது போல் இருக்கலாம். ஆனால் வெறும் 8 வாரத்தில் ஒருவரின் வாழ்க்கையையே புரட்டி போட்ட அந்த வார்த்தைகளை நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். உங்கள் பணக் கஷ்டமா? அது முடியப் போகிறது. நீங்கள் ராப்பகலாக உழைக்கிறீர்கள். ஓவர் டைம், சின்ன சின்ன வேலைகள் எல்லாவற்றையும் முயற்சி செய்துவிட்டீர்கள். ஆனாலும் இன்னும் அதே இடத்தில்தான் இருக்கிறீர்கள். கடன் மட்டும் மலை போல ஏறிக்கொண்டே போகிறது. இரவு தூங்கும்போது கூட அதுதான் உங்கள் நினைவில் இருக்கிறது. இங்கே உண்மையான பிரச்சனை பணமில்லாதது இல்லை, அந்த பணமில்லாததால் வரும் பயம்தான். சரி, இதற்கு என்னதான் தீர்வு? இதோ அந்த சக்தி வாய்ந்த துஆ. اللهم اكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. துஆவின் பொருள்: யா allah, என் தேவைக்கு சட்டத்திற்கு புறம்பான ஹராமானதிற்கு பதிலாக சட்டப்படி ஹலாலான வாழ்வாதாரத்தை எனக்கு வழங்குவாயாக, என்னுடைய தேவைகளை போதுமானதாக்குவாயாக மற்றும் வேறு எவரிடமும் எதுவும் எதிர்பார்க்காமல் உன்னுடைய அருளைக் கொண்டு என்னை போதுமானதாக்குவாயாக. இது ஏதோ கட்டுக்கதை இல்லை. திர்மிதியில் வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தினமும் 3 முறை ஓதினார்கள். கடனில் மூழ்கிப் போயிருந்த ஒரு சஹாபி வெறும் 4 வாரம் இதை தொடர்ந்து ஓதிய பிறகு அவருக்கு ஒரு நிரந்தர வேலை கிடைத்து எல்லா கடனையும் அடைத்துவிட்டார். இது வரலாறு. இந்த துஆ எப்படி வேலை செய்கிறது? ரொம்ப சிம்பிள். முதலில் இது உங்கள் மூளையை நேர்மையான வழிகளை மட்டும் தேடச் சொல்லி ரீபுரோகிராம் செய்துவிடும். இரண்டாவதாக, நீங்கள் அல்லாஹ்வின் உதவிக்கு கதவை முழுவதுமாக திறந்து வைக்கிறீர்கள். ஒருவர் தினமும் இந்த துஆவை ஓதிவிட்டுத்தான் தன் வண்டியை ஓட்ட ஆரம்பிப்பார். திடீரென்று ஒரு நாள் ஒரு பெரிய நிறுவனம் அவருக்கு ஒரு நீண்டகால ஒப்பந்தத்தை கொடுத்தது. இதோ உங்களுக்கான சேலஞ்ச். நீங்கள் தயாரா? தினமும் 3 முறை இதை ஓதுங்கள். காலை, மாலை, எப்போது தோன்றுகிறதோ அப்போது இதன் அர்த்தத்தை உங்கள் மனதில் வாங்குங்கள். அப்போதுதான் தவறான வழிகளைப் பற்றி நீங்கள் யோசிக்கவே மாட்டீர்கள். உங்கள் அடுத்த நடவடிக்கை என்னவென்று உடனடியாக திட்டமிடுங்கள். 1 மணி நேரம் ஓவர் டைம் ஒரு சின்ன முதலீடு. துஆவும் முயற்சியும் சேர்ந்தால் உங்களை யாராலும் தடுக்க முடியாது. இன்று இந்த துஆவை எடுத்துக்கொள்ளுங்கள். நாளை உங்கள் முழு உழைப்பை கொடுங்கள். 8 வாரத்தில் நீங்களே சொல்வீர்கள், என் வாழ்க்கை மொத்தமாக மாறிவிட்டது. allah நம் எல்லோருக்கும் ஹலாலான, பரக்கத்தான, கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை தருவான்.